Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டு ஈரல் வறுவல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். கொஞ்சம் கூட ஸ்மெல்லே இல்லாமல் ஈஸியாக மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தாளிக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ நான் எடுத்திருக்கேன். ஆப்ஷனல் தான், சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாவும் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ அளவு ஈரலை வந்து பீஸ் போட்டு கழுவி நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் வந்து வதக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு அந்த ஸ்பூனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். நார்மலான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க ஈரல் 1/4 கிலோ அளவு ஈரல் வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இது வதங்குறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஸ்மெல்லே இருக்காது நமக்கு. ஈரலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஈரல்லேருந்தே கொஞ்சமாக தண்ணி விடும். தண்ணி விடாமல் இந்த மாதிரி வதக்குனிங்கன்னா தான் அந்த பச்சை ஸ்மெல் வந்து உங்களுக்கு இருக்காது. 2-3 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் அளவு மிளகுத்தூளும் 1/2 ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், இது ரெண்டும் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். மிளகுத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ ஜீரகத்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம எந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜாக வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல் இருக்காது, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ஸ்மெல் இருக்கும். இப்போ இதையும் 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு 1/2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் நார்மலான ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. அப்பப்போ இடையில வந்து நம்ம ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. தண்ணி வந்து நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம மிளகுத்தூளும் கரம் மசாலா 1/4 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் கொஞ்சமாக, இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாக மிளகு வறுவல்ன்றனால தான் நம்ம திரும்பி மிளகுத்தூள் சேர்க்குறோம். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
தண்ணிலாம் நல்லா வற்றி சுண்டி வந்துருச்சு. வெந்திருக்கான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஃபைனலாக ரெடியானதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி இதோட வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மசாலா எல்லாம் அதில் ஒரு லேயர் மாதிரி சேர்ந்து சுண்டி வந்திருக்கும். அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. சாப்பிட்றதுக்கு மிளகு வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.